இந்த காமதேனு படத்தை வீட்டில் எந்த திசையில் வைக்கணும், இதனால் என்னென்ன பலன்கள் நம்ம வீட்டில் கிடைக்கும் அப்படிங்கிறத இந்த பதிவில் பார்க்கலாம். காமதேனு சிலையை வீட்டில் வச்சுருந்தா செல்வம் பெருகும் அப்படின்னு வாஸ்து சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது மட்டும்தான் நமக்கு தெரியும். மற்றபடி அதை பற்றி நிறைய நமக்கு தெரியறதில்ல. காமதேனு பசுவை சுரப்பி அப்படின்னு சொல்லுவாங்க. இது தேவர்களும் அசுரர்களும் பாற்கடலை அமிர்தத்துக்காக கடைந்த பொழுது அந்த காமதேனு பாற்கடல்ல இருந்து வெளிப்பட்டதாக சொல்வாங்க. இது ஒரு தன்னுள் மாய சக்திகளை கொண்டிருப்பதாக சொல்லப்படுகிறது. இந்த காமதேனு பசு நம்ம என்ன கேட்குறோமோ நம்மளுடைய விருப்பத்தை நிறைவேற செய்யக்கூடியது அப்படின்னு சொல்லுவாங்க. இது என்னென்ன பலன்களை தரும் அப்படிங்கிறத டீட்டெயிலாக நம்ம இந்த பதிவில் பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா தான் இந்த காமதேனுவை எங்கே வைக்கலாம், எந்த இடத்துல எப்படி வைக்கணும், எப்படி வைக்கக்கூடாது அப்படிங்கிற முழுமையான தகவல்கள் உங்களுக்கு புரியும். இந்த காமதேனு பசு அப்படிங்கிறது லக்ஷ்மி கடாட்சம் பொருந்தியதாக சொல்லப்படுது. பொன் பொருள் சேர்க்கை தரக்கூடிய அதிர்ஷ்டமான ஒரு சிலையாகவும் படமாகவும் சொல்லப்படுது. சிலை தான் வீட்டில் வச்சா அதிர்ஷ்டம் வரும் அப்படிங்கிறது கிடையாது. படம் வைத்திருந்தாலும் அதை வைக்க வேண்டிய இடத்துல அது அமைப்பா அப்படி கரெக்டாக இருக்கா அப்படிங்கிறத பார்த்துட்டு நீங்கள் வச்சிங்கன்னா உங்கள் வீட்டில் சகல செல்வங்களும் சகல ஐஸ்வர்யமும் வந்து சேரும். காமதேனு அப்படின்னாவே சகல ஐஸ்வர்யமும் லட்சுமி கடாட்சமும் பொன் பொருள் யோகம் அப்படின்னு பலவிதமான அபரிமிதமான பணவரவை தரக்கூடியது தான் இந்த காமதேனு. இந்த காமதேனு சிலையாகட்டும் படமாகட்டும் நிறைய கல்வி நிறுவனங்களில், ஜவுளி கடைகளில், பணவரவு அதிகம் புழங்கக்கூடிய கடைகள்லாம் நீங்கள் பார்த்துருப்பீங்க. அந்த அளவுக்கு இது அதிர்ஷ்டம் அடிக்கக்கூடிய ஒரு சிலை படம் அப்படிங்கிறதுனால தான் அதற்கு அவ்வளவு முக்கியத்துவம் தந்து நிறைய இடங்கள்ல அதை வைக்கிறாங்க. காமதேனு கன்றுடன் இருக்கிறது மாதிரி வாங்கணும். வெறும் காமதேனுவை வாங்கக்கூடாது. இதுலேயே காமதேனு அப்படிங்கிறதுலே நந்தினி பசுன்னு ஒன்று இருக்குது, காமதேனுங்கிறதும் இருக்குது. நந்தினி பசு வேற, காமதேனு வேற. நான் உங்களுக்கு தனித்தனியாக விளக்கமாக காட்டுறேன். காமதேனு அப்படிங்கிறது அந்த கன்று இருக்கு இல்லையா, அது போய் அந்த பசு மாட்டுக்கிட்ட பால் குடிக்கிற மாதிரி இது போல இருப்பது தான். நந்தினி பசு அப்படிங்கிறது இதுதான். இந்த நந்தினி பசுங்கிறது காமதேனு இருக்கு இல்லையா, இதோட மகளாக சொல்லப்படுகிறது. இந்த காமதேனு அப்படிங்கிறது எல்லா பசுக்களுக்கும் தாயாக ஆதியில் தோன்றியது அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த காமதேனு படம் வீட்டில் இருந்தால் வீட்டில் அல்ல அல்ல குறையாத செல்வ வளம் கிடைக்கும், அளப்பரிய செல்வம் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க. வீட்டில் உள்ள குழந்தைகள் நல்ல நிலையில இருப்பாங்களாம். அதனால வீடான வீட்டில் ஒரு பூஜை அறையில நிச்சயமா இந்த காமதேனு நம்ம வீட்டில் இருக்கணும். ராஜயோக வாழ்க்கை வாழ்றவங்க வீட்டிலலாம் போய் பாருங்களேன், இந்த காமதேனு பசு நிச்சயமா வீட்டில் வச்சிருப்பாங்க. லட்சுமி கடாட்சம் பொருந்திய படமா நல்லா தேடி பிடிச்சி கன்றுடன் அந்த பசு இருக்கிற மாதிரி வாங்குங்க. அதுதான் நல்ல ஒரு ராஜயோக வாழ்க்கையை கொடுக்கும். காமதேனு படத்தை வீடு, அலுவலகம் எங்கே வேணாலும் வச்சுக்கலாம். வீட்டில் மகிழ்ச்சியும் செல்வ வளத்தையும் முன்னேற்றத்தையும் தரக்கூடியது. காமதேனு பசு வீட்டில் இருந்ததுனாவே கணவன் மனைவி உறவு கூட ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் சண்டை சச்சரவு இருக்காது, பிரச்சனை இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. சுபகாரியம்லாம் தடையின்றி நல்லபடியாக நடக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால காமதேனு பசு வீட்டில் கண்டிப்பாக இருக்கணும். ஆஃபீஸ்லனாலும் அங்கேயும் காமதேனு படத்தை வச்சுக்கலாம். நீங்கள் ஒரு தொழில் செய்கிறவங்களா இருந்தால் தொழிலில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கணும், லாபம் இரட்டிப்பாகணும் அப்படின்னா காமதேனு படத்தை கண்டிப்பாக வாங்கி வைங்க. அந்த படம் மங்கலாக இருக்கக்கூடாது, உடஞ்சி போய் இருக்கக்கூடாது. இந்த படம்லாம் பழசாக இருக்குது அப்படின்னா அதை உடனே மாற்றிடுங்க. வீட்டில் அந்த பழைய படத்தையே வச்சுக்கிட்டு இருக்காதீங்க. அதில் ஒரு சின்ன கீறல் கூட இல்லாமல் பார்த்துக்குங்க. காமதேனு படமாக இருக்கட்டும், சிலையாக இருக்கட்டும், அது உங்கள் வீட்டில் இருக்குன்னா அந்த படத்தில் தலையை நம்ம முதல்ல கவனிக்கணும். தலை நேராக இருக்கிற மாதிரி இருக்கக்கூடாது, வீட்டுக்குள்ளே பார்த்த மாதிரி இருக்கிற மாதிரி படம் வாங்கணும். வீட்டில் வடக்கு திசையில் காமதேனு படத்தை மாட்டுங்க. வடக்கோட மத்திய பகுதியில் வைக்கலாம். இந்த படத்தை வடகிழக்கு திசையிலையும் மாட்டி வைக்கலாம். இப்படி வச்சோம் அப்படின்னா நம்ம நினச்ச காரியத்திலெல்லாம் வெற்றி கிடைக்கும். அதே போல் வடக்கு பகுதி அப்படிங்கிறது குருவோட ஆதிக்கம் நிறைந்த பகுதி. நம்ம வடக்குன்னா குபேரனுக்குரிய திசை அப்படிங்கிறது மட்டும்தான் தெரிஞ்சு வச்சுருக்கோம். ஆனால் இந்த இடத்துல காமதேனு படத்தை வச்சோம் அப்படின்னா அபரிமிதமான பொருளாதார வளர்ச்சி ஏற்படும். சமூகத்தில் நமக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸ், நல்ல நல்ல நன்மதிப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. வடகிழக்கு திசையில காமதேனு படத்தை மாற்றுறதுனால பணவரவு, தெளிவான சிந்தனை, நல்ல எண்ண ஓட்டம் நமக்கு கிடைக்கும். தென்மேற்கு திசையில மட்டும் காமதேனு படத்தை மாட்டாதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா பண வரவு குறைந்து வீண் செலவு அதிகமாகும். தென்கிழக்குல மாட்டுனீங்க அப்படின்னா ஆரோக்கிய சீர்கேடு, வம்பு வழக்கு, கணவன் மனைவி உறவுல பிரச்சனை ஏற்படும். காமதேனு படத்தை யாருக்கும் தயவு செஞ்சு பரிசா கொடுக்காதீங்க. படம் தானே சிலை தானேன்னு இதை யாருக்கும் வாங்கி கொடுக்காதீங்க. அப்படி செஞ்சீங்க அப்படின்னா உங்களுடைய செல்வ வளம் குறையும். மீண்டும் அடுத்த காணொலியில் சந்திக்கும் வரை நன்றி, வணக்கம்.